சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய், என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய், என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய்.
newjaffna dot com நேயர்களுக்கு எனது வணக்கம். எனது பெயர் Nithusika. நான் யாழ் புனித ஜோன் பஸ்கோ வித்தியாலயத்தில் கல்வி கற்கின்றேன். நான் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளிகளை எடுத்து யாழ் மாவட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். இதற்கு எனது ஆசிரியர்கள், அதிபர்கள் அனைவரும் மிகவும் ஒத்துழைத்தார்கள். தனியார் நிறுவனத்தில் அன்பழகன் ஆசிரியரிடம் நான் மேலும் பல விடயங்களை கற்றுக்கொண்டேன். எதிர்வருங்காலங்களில் பரீட்சை எழுதவிருக்கும் மாணவர்கள் இதைவிட திறமையாக புள்ளிகளை பெற்று அவர்களது பாடசாலைக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமையை தேடிக் கொடுக்குமாறு இறைவனிடம் மன்றாடுகின்றேன். நான் நூற்றி தொண்ணூறுக்கு மேல் புள்ளிகள் வரும் என்று எதிர்பார்த்த போதும் மாவட்டத்தில் முதலாம் இடம் வருவேன் என நான் நினைக்கவில்லை. இதில் சித்தியடையாத மாணவர்கள் மனம் தளராது அடுத்த எதிர்வரும் பரீட்சைகளில் கூடிய புள்ளிகளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வருடம் புலமை பரீட்சையில் எமது மாணவி ராணா Nithusika முதலாம் இடம், யாழ் மாவட்டத்தில் முதலாம் இடத்தை விட்டதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். Nithusika அவர்கள் நல்ல ஆளுமை மிக்கவளும் படிப்பில் நல்ல கவனத்தோடும் இருந்தபடியால் அவருக்கு இந்த முதலாம் இடத்தை தட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு வழி செய்த எங்களுடைய ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அவருக்கு ஊக்கம் கொடுத்த அனைவருக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். Nithusika அவர்கள் இயர் ஒன்னிலே இருந்து நல்ல முறையிலே கற்றுக்கொண்டு வந்தவர். ஒவ்வொரு வகுப்பிலும் தான் முதலாம் பிள்ளையாக வந்ததுடன் ஏனைய பாட இணைப்பாட விதான செயல்பாடுகளிலும் அவர் முக்கியமாக இந்த வருடம் தமிழ் தின போட்டிகளில் பங்கு பெற்றி நல்ல பேச்சு ஆற்றல் நிறைந்த ஒரு பிள்ளையாகவும் நல்ல ஒழுக்கமுடன் நிறைந்த பிள்ளையாகவும் இந்த பாடசாலையிலே முன்னணியிலே இருந்து கொண்டிருந்தது எனக்கு தெரியும். அதே போன்று ஏனைய சில மாணவர்களும் இருந்தார்கள். ஆனால் இவவுக்குத்தான் இந்த முதலாவது இடத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் அவருக்கு கொடுத்து விட்டு இறைவனுக்கும்.